முதலாவதாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுஜூதில் நாங்கள் ஓத வேண்டிய சஹீஹான துவாக்கள். எங்களில் பெரும்பான்மையானவர்களுக்கு சுபஹான ரப்பியல் அஅலா என்கிற துவா மாத்திரம்தான் பாடமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியல்ல, கிட்டத்தட்ட சஹீஹான 6 துவாக்கள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் அந்த துவாக்களை ஓதியதாக நாம் ஆதாரபூர்வமான ஹதீதுகளிலிருந்து பார்க்கிறோம். அதில் முதலாவது எங்களுக்கு தெரிஞ்ச துவா முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் சுபஹான ரப்பியல் அஅலா என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் முஸ்லிம் கிரந்தத்திலே பார்க்கிறோம். இந்த எல்லா துவாக்களையும் பொறுத்தவரைக்கும் அதனுடைய எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்படாதது. ஜமாத்தாக தொழுதாலும் சரி, நாங்கள் தனியே தொழுதாலும் சரி, எத்தனையே எங்களுக்கு ஓத முடியுமோ அத்தனையையும் நாங்கள் ஓத வேண்டும். அதற்கென்று குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கை சொல்லப்படவில்லை என்பதை கணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜமாத் தொழுகையில் இமாம் எவ்வளவுக்கு சுஜூதை நீட்டுகிறாரோ அவ்வளவு நேரமும் நாங்கள் சுபஹான ரப்பியல் அலா என்பதை ஓதலாம். அதே நேரம் வந்திருக்கிற ஏனைய சஹீஹான துவாக்கள் எங்களுக்கு பாடமாக இருந்தால் அதையும் நாங்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் மாற்றி மாற்றி ஓதிக்கொள்ளலாம். அதே நேரம் நாங்கள் தனித்து தொழுகிற பொழுது இந்த துவாக்களில் நாங்கள் ஓதாத துவாவை ஒரு சுன்னத்து தொழுகையில் மேலதிகமாக நாங்கள் ஓத வேண்டும். இன்னும் ஒரு சுன்னத்து தொழுகையில் முதல் ஓதிய துவா இல்லாமல் மற்ற துவாவை ஓத வேண்டும். இப்படி எல்லா துவாவும் எங்களுக்கு பாடமாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த எல்லா துவாக்களையும் நாங்கள் ஹயாத்தாக்கிய நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த சுஜூதில் ஓதக்கூடிய துவாக்களை பொறுத்தவரைக்கும் பெரும்பான்மையான துவாக்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யக்கூடிய துவாக்களாகவும் அதே நேரம் எங்களுடைய பாவ மன்னிப்புக்கான துவாக்களாகவும் இருப்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நேரத்தை கருத்தில் கொண்டு அதனுடைய கருத்துக்களை நான் மொழிபெயர்க்காமல் அந்த துவாக்களை சுருக்கமாக சொல்கிறேன். முடியுமான சகோதரர்கள் அந்த துவாக்களை நாங்கள் முழுமையாக மனநமிட வேண்டும். அப்போ முதலாவது சுஜூதில் நாங்கள் ஓத வேண்டிய துவா சுபஹான ரப்பியல் அஅலா என்று சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இரண்டாவதாக புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு பிரார்த்தனை நாங்கள் சுஜூதில் ஓத வேண்டியது சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி என்கிற துவாவை ரசூலுல்லாஹ் சுஜூதில் ஓதியிருக்கிறார். அதே மாதிரி முஸ்லிம் கிரந்தத்தில் மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். இதில் சில துவாக்கள் சுஜூதிலும் ரசூலுல்லாஹ் ஓதியிருக்கிறார்கள். நாம் நேரத்தோட பார்த்த மாதிரி ருக்கூவிலும் ரசூலுல்லாஹ் இதே துவாவை ஓதியிருக்கிறார்.
எனவே இந்த சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்கிற துஆவையும் நாங்கள் சுஜூதில் ஓத வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள் என்கிற செய்தியை முஸ்லிம் கிரந்தத்திலே பார்க்கிறோம். அடுத்ததாக அபூ தாவூதில் ஒரு செய்தி பதியப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுஜூதில் இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சுப்ஹானதில் ஜபரூத்தி வல் மலகூத்தி வல் கிப்ரியாஇ வல் அலமத்தி என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை. ஐந்தாவது துஆவாக மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. கொஞ்சம் நீளமான பிரார்த்தனை. அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் என்று சொல்லக்கூடிய இந்த முழுமையான துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுஜூதில் துஆ கேட்டிருக்கிறார்கள், ஓதிருக்கிறார்கள் என்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆறாவதாக நபிகளார் சுஜூதில் ஓதிய துஆ அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு என்று சொல்லக்கூடிய இந்த துஆவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் ஓதினார்கள் என்கிற செய்தி முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வந்திருக்கிற செய்திகளுக்குள் இந்த ஆறு செய்திகளும் இந்த ஆறு துஆக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் ஓதிய துஆக்களாக ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே நாங்களும் இவைகளை மனனமிட வேண்டும். இந்த துஆக்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நெட்டில் கூட நாங்கள் அடிச்ச அந்த துஆக்கள் எடுக்கலாம். அல்லது பாடமாகக்கூடிய சகோதரர்கள் இடத்துல வந்து கேட்டால் முடியுமானவர்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு அதை எழுதி தருகிறேன். நாங்கள் பாடமாக்கி எங்களுடைய வாழ்க்கையில் அதை ஹயாத்தாக்கணும். வெறுமனே சுபஹான ரப்பியல் அலா என்பதை ஓதி மட்டும் நாங்கள் தொழுது கொள்ளாமல் பல கருத்துக்களை உள்ளடக்கிய இந்த துஆக்களை நாங்கள் கட்டாயம் சுஜூதில் அல்லது நாங்கள் இரவில் எழும்பி அந்த நேரத்தில் கூட நாங்கள் தஹஜ்ஜத்துடைய வேளையில் கூட தொழுகிற சந்தர்ப்பத்தில் இந்த துஆக்களை அதிகம் சுஜூதில் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.